எவ்வளவு வித்தியாசமான படமா அப்படின்ற மாதிரிதான் இந்த படத்தோட முடிவுல உங்களுக்கு தோணும். இங்க மனு அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு தன்னோட கிராமத்துல இருந்து தப்பிச்சு பக்கத்துல டவுன்ல இருக்கிற ஒரு ஜமீன்தாரோட வீட்டுக்கு வராரு. அந்த ஜமீன்தாரோட வீட்டுல ஒரு ரெஃப்யூஜியா தங்குறாரு. அங்க அந்த ஜமீன்தார் என்ன தெரியுமா பண்றாரு? ஜமீன்தாருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கவங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பாரு. ஆனா அவருக்கோ முப்பது வயசுல ஒரு அழகான மனைவி இருப்பாங்க. அப்படி அவங்க மனைவியோடைய சந்தோஷத்துக்காக அந்த ஜமீன்தார் அவரு கூட ஒரு வேலைக்காரரை வச்சிருப்பாரு. அப்படி அந்த வேலைக்காரரை வச்சு ஒவ்வொரு இரவும் இந்த ஜமீன்தார் அவரோட மனைவி கூட ஒன்னா இருக்க வைப்பாருங்க. என்னது, சொந்த மனைவி கூட ஒரு புருஷனே ஒரு வேலைக்காரனை ஒன்னா இருக்க வைக்கிறாரா? இதுக்கு அவங்க மனைவி ஒன்னும் சொல்லலையா? இவர் ஏன் இப்படி பண்ணணும்? இப்போ அதே இடத்துக்கு கெஸ்டா ரெஃப்யூஜியா வந்திருக்க நம்ம ஹீரோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னமும் ஷாக் ஆகுறாரு. அதுல அவரு ஒரு சம்பவத்தை பண்றாரு. அந்த சம்பவத்தினால ஜமீன்தாரோட வீட்டு முன்னாடி போலீஸ்காரங்க குவிறாங்க. அந்த சம்பவம் என்ன, இதுல இருக்கிற பயங்கரமான ட்விஸ்டுகள்லாம் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு புரோஹிலிகா. இது ஒரு பெங்காலி படங்க. தேடி கண்டுபிடிச்சு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துக்குள்ள சில இளைஞர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அதுல ஒரு இளைஞரை யாரோ கத்தியால குத்திடுறாங்க. அந்த இடத்துலயே அந்த இளைஞர் இறந்து போயிடுறாருங்க. இப்ப கிராமத்துல சண்டை போட்ட எல்லா இளைஞர்களையும் அவங்க அவங்க அப்பா அம்மா இந்த போலீஸ் கேஸ்ல மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்கார ஊரு, அங்க இருக்கிற பக்கத்துல இருக்க டவுன்னு சொல்லி அதுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் அதே கிராமத்துல மனோ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. நம்ம மனோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு மனதளவுல கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பாரு. அது எதுக்குன்றத கிளைமேக்ஸ்ல தான் ரிவீல் பண்ணுவாங்க. இப்ப அவங்களோட அப்பா அம்மாவும் வந்து ஊருக்குள்ள அந்த பையன் இறந்ததுனால உன் மேல போலீஸ் பழி வந்துடக்கூடாது, நீ ஊருக்கு கிளம்புன்ற மாதிரி சொல்ல, நான் எந்த தப்புமே பண்ணல, சம்பவ இடத்துக்கே போலியாப்பா, ஏதோ சில பசங்க சண்டை போட்டதுக்கு நான் என்ன பண்றது, நான் உங்களை விட்டு எங்க போவேன், என்னால எங்கேயும் போக முடியாதுன்ற மாதிரி அழுக. அப்பதான் ஹீரோவுடைய அப்பாவும், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜமீன்தார் இருக்காருப்பா, நான் அவரு கீழே கொஞ்ச நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன், நீ கொஞ்ச நாள் அங்க போய் தங்கு, கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடும், அதுக்கப்புறம் இங்க கிளம்பி வந்துடுன்ற மாதிரி இப்ப அங்க இருந்து நம்ம ஹீரோ மனோவையும் அனுப்புறாங்க. அப்படிதாங்க அவரு அந்த ஜமீன்தாரோட வீட்டுக்கு வராரு. ஜமீன்தாரோட வீட்டுக்கு வரப்போவே ஜமீன்தார் வீட்டு மொட்டை மாடியில இருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கிற ஒரு அழகான பெண், அவங்க பேர் கௌசல்யா, அவங்களும் இந்த மனோவை பாக்குறாங்க. இப்ப மனோவை ஜமீன்தாரை வந்து பார்க்க அங்க ஜமீன்தாரோ ஒரு கட்டை எறும்பை தன்னோட கைக்குள்ள அடக்கிக்கிட்டு அந்த கட்டை எறும்பை நசுக்கவும் மாட்டாரு, தன் கையில இருந்து விடுவிக்கவும் மாட்டாரு. இப்ப மனு கிட்ட அந்த கட்டெரும்பை கொடுத்து, இந்த கட்டெரும்பை கையுக்குள்ள அடைச்சு வச்சுக்கணும், அது சாகவும் கூடாது தப்பிக்கவும் கூடாதுன்ற மாதிரி சொல்ல, ஆனா மனோ தெரியாம அந்த கட்டெரும்பை சாவடிக்கிறாரு. இது எல்லாமே எப்படி மீன் ஆகும்னா, இந்த ஜமீன்தார் கையில கட்டெரும்பு மாறிதான் இந்த ஜமீன்தார் அவரோட மனைவிய பாத்துக்கிறாருன்ற மாதிரி மீன் பண்ணிருப்பாங்க. இப்ப மனோ அந்த கட்டெரும்பை சாவடிச்சதுனால ஜமீன்தாரும் கொஞ்சம் கோவப்பட்டு அந்த இடத்தையே உன்னோட துணிமணிகளெல்லாம் கழட்டி போடுடான்ற மாதிரி மனோ கிட்ட சொல்ல, மனோவோ பயந்துகிட்டே இந்த ஜமீன்தார் எவ்வளவு மோசமான ஆளா இருக்கானேன்னு சொல்லி அவரோட துணிகளை கலட்டலான்னு வர, அப்ப அந்த இடத்துக்கு ஜமீன்தாரோட மனைவி கௌசல்யா வராங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பயங்கரமா கத்துறாங்க. அவங்க வந்ததுனால மனோவும் அங்க இருந்து ஜமீன்தாருக்கு ஒரு வேலைக்காரர் இருப்பாருங்க. ஜமீன்தாருக்கு ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி. அந்த வேலைக்காரர்கிட்டயும் மனோக்கு அவருடைய ரூமை காட்டுங்கன்ற மாதிரி சொல்ல இப்போ அந்த வேலைக்காரரும் மனோவுக்கு அவரோட ரூமை காட்டுறாரு. இப்ப ராத்திரி ஆகுதுங்க. அப்பதான் அந்த கொடூரம் அரங்கேறுது. இந்த ஜமீன்தார் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தன்னோட மனைவிக்காக ஒரு நெக்லஸ் வாங்கி வச்சிருப்பாரு. அப்படி அந்த நெக்லஸ மெல்ல தன்னோட மனைவி கழுத்துலயும் போட்டு விட அவர் மனைவி கிட்டையும் எனக்கும் உன்னை சந்தோஷமா பாத்துக்கணும், மத்த கணவர்கள் மாதிரி உன் கூட ரொம்ப அன்பா இருக்கணும்னு ஆசைதான், ஆனா எனக்கு வந்த நோய் அப்படி, அதனால்தான் நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது எல்லாமே உன்னோட சந்தோஷத்துக்காக தான், என்னாலதான் அந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியல, அதான் இப்படி பண்றேன்னு சொல்லி அங்க அந்த ஜமீன்தாருடைய வேலைக்காரரை வர சொல்றாரு. அந்த வேலைக்காரர்கிட்டையும் கழுத்துல இருக்கிற நெக்லஸ மட்டும் நீ தொடக்கூடாது, மத்தபடி என்னோட மனைவியை நீ என்ன வேணா பண்ணிக்கலான்ற மாதிரி ஜமீன்தார் சொல்ல இந்த ஜமீன்தார் ஒரு பாடகரா இருப்பாருங்க. இப்ப அப்படியே ஒரு மெல்ல ஒரு பாட்டு பாடிக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப அந்த ரூம்ல அந்த கொடூரம் அரங்கேறுதுங்க. ஜமீன்தாரோட மனைவி எவ்வளவோ வேணா வேணான்னு சொல்லியும் அங்க வந்த ஜமீன்தாரோட வேலைக்காரரு ரொம்ப மோசமான முறையில அங்க ஜமீன்தாரோட மனைவி கூட நடந்துக்கிறாரு. இப்படி ஒரு சைக்கோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாங்க இந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வேலையில தான் ஜமீன்தாரோட மனைவி கௌசல்யா அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு வாசல்ல இருக்கிற குளத்துல நம்ம மனோவை பாக்குறாங்க. மனோவை பார்க்கும் போதே அவங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்குங்க. நீங்க என்னோட சிஸ்டர் இன் லா மாதிரி இப்படிலாம் உட்காந்து ஜமீன்தார் இல்லாத நேரத்துல பேசாதீங்கன்ற மாதிரி மனோ சொன்னாலும், எப்பா வரவங்க எல்லாருமே என்ன இப்படி பார்த்தா என்ன, என்ன ஒரு நண்பி மாதிரி பாரு அப்படின்னு இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் மொட்டை மாடியில இருந்து அந்த ஜமீன்தாரும் கவனிக்கிறாரு. ஜமீன்தார் அவரோட வேலைக்காரரை அனுப்பி அந்த வேலைக்காரரும் மனோ கிட்ட நீ அந்த பொண்ணு கூட பேசுறதெல்லாம் ஜமீன்தார் பார்த்துட்டாரு, இன்னொரு வாட்டி அவர் மனைவி கூட பேசுறதையோ சிரிக்கிறதையோ இந்த வீட்டுல இருக்கும் போது அவர் பார்த்தாருன்னா அவர் ரொம்ப கோவக்காரரு, உன் உயிரை எடுக்கிறதுக்கு கூட அவர் தயங்க மாட்டாரு, நீ அகதியா வந்த கொஞ்ச நாள் தங்கிட்டு இந்த ஊரை விட்டு கிளம்புற வேலையை மட்டும் பாருன்ற மாதிரியும் மிரட்டிட்டு போறாரு. இங்க ஜமீன்தார் தன்னோட மனைவி அந்த மனோ கூட பேசினதுக்காக ஒரு சாட்டைய வச்சு அந்த இடத்துல பயங்கரமா அடிக்கிறாருங்க. பாருங்க, அவரு சொல்லாம மத்த ஆண்கள் கிட்ட பேசுறதுனாலயே அவங்க மனைவியை எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறாருன்ட்டு. இங்க இன்னொரு பக்கம் நம்ம மனோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு கிராமத்துல இருக்கிற சமயத்துல அவர் காதலிக்க செஞ்சிருப்பாருங்க. அப்படி உயிருக்குயிரா ஒரு பொண்ணை காதலிச்சிருப்பாரு. அந்த காதல் கைகூடி வர சமயத்துல அந்த பொண்ணோட வீட்டுல இந்த காதலுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அந்த பொண்ணுமே வீட்டுல இருக்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம மனோவை கழட்டி விட்டுட்டு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருப்பாங்க. அந்த கல்யாணத்துக்கு கூட நம்ம மனோ வந்திருப்பாருங்க. அதெல்லாம் தொலைவுல இருந்து பார்த்து கண் கலங்கி அங்க இருந்து போயிட்டு இருப்பாரு. இப்போ அவரோட முதல் காதலெல்லாம் நினைச்சு பாத்துக்கிறாருங்க. நம்ம ஹீரோவுடைய முதல் காதல்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. அது சொல்றப்போ நம்ம ஹீரோ யாருன்னு தெரியும். ஆனா அதை இப்ப ரிவீல் பண்ண மாட்டேன், கிளைமேக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணோம். இப்ப ஜமீன்தார் வழக்கம் போல தூங்கினதுக்கு அப்புறம் நம்ம கௌசல்யாவும் நம்ம மனோவை பார்க்க வராங்க.
ஜமீன்தார் உங்களை பார்க்க கூடாதுன்னு சொன்னாரு, அவர் உங்களை கொடுமைப்படுத்துறதெல்லாம் ராத்திரி இந்த ரூம்ல கேட்டுக்கிட்டு தான் இருக்கு, அதை தாண்டி எதுக்கு பார்க்க வரீங்கன்ற மாதிரி கேட்க, எனக்கு உன் கூட பேசும் போது கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, அதனாலதான் அப்படின்ற மாதிரிலாம் கௌசல்யா சொல்றாங்க. அப்ப கௌசல்யாவோட கையில ஒரு சின்ன தாயத்து மாதிரி இருக்குங்க. அது என்னன்னு கேட்கும் போதோ அது விஷமா, எப்பனா இந்த உலகத்தை விட்டு போயிடலாம், இந்த கொடுமையில இருந்து போயிடலான்ற மாதிரி நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அதான் என் கைக்குள்ளேயே நான் விஷத்தை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் கௌசல்யா சொல்றாங்க. நாளளவுல இவங்க ஜமீன்தார் தூங்குற சமயத்துல இவங்களுடைய நட்பை பெருசாகிக்கிட்டே போறாங்க. ஒரு நாள் நம்ம கௌசல்யா ஜமீன்தார் வீட்டு வாசல்ல இருக்கிற குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கும் போதோ அங்க நம்ம மனோ வர எனக்கு நீச்சல் கத்து கொடுக்க முடியுமான்ற மாதிரி கேக்குறாங்க. வெளியே நீச்சல் கத்து கொடுத்தா கண்டிப்பா ஜமீன்தார் பாத்துருவாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் தண்ணியில முங்கி விளையாடிக்கிட்டு இருக்க, நான் அதை எப்படியோ ஜமீன்தார் தூக்கத்துல இருந்து எழுந்து கவனிக்கிறாருங்க. சரி, இப்போ அரண்மனையில பேசிக்கிட்டாதான் தப்பா இருக்குன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ஒரு படகு சவாரி மாதிரி போயிட்டு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதையும் சமீந்தாரோட வேலைக்காரர் பார்த்து சமீந்தார் கிட்ட சொல்ல, அப்ப சமீந்தார் ஒரு பிளான போடுறாரு. ஒருவேளை நம்ம அரண்மனையில இல்லாத நேரத்துல அந்த மனோ நம்ம மனைவியை தேடி வருவா, அப்படி தேடி வந்தானா கையும் களவுமா பிடிக்கலான்னு பிளான் போட, அப்படி சமீந்தார் இல்லாத நேரத்துல மனோவையும் சமீந்தாரோட மனைவி வீட்டுல சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்படி அவருக்காக நிறைய விஷயத்த சமைச்சு வச்சு அரண்மனையையே டெக்கரேட் பண்ணி அவருக்காக ஒரு பாடல் பாடலான்னு சொல்லியும் உக்காந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மனோவும் அந்த இடத்துக்கு வர, அப்படி நம்ம ஹீரோயின் கூட உட்காந்து பேச அதே இடத்துக்கு ஜமீன்தாரும் வராருங்க. அப்படி உங்க ரெண்டு பேரையுமே கையும் களவுமா பிடிக்கிறாரு. அங்க நம்ம ஹீரோயின் கிட்டயோ நீ எங்க இருந்து வந்தவ, உன்னை எப்படிப்பட்ட நிலைமையில இருந்து இங்க கூட்டிட்டு வந்தேன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அதை தாண்டியே உனக்கு வேற ஒரு காதல் தேவைப்படுதா, உன்னை ஒரு வேளை நான் அங்கேயே விட்டு இருந்தா உன் வாழ்க்கை என்ன இருக்குன்னு நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு சமீந்தாரும் வழக்க போல தன்னோட மனைவிய கண்டபடி அடிக்க, அப்படி சமீந்தாரோட மனைவி எங்க இருந்து வந்தாங்க, அவங்க யாருன்றதையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்த்துடலாம். இப்பதாங்க அந்த தரமான சம்பவம் நடக்குது. அடுத்த நாள் காலையில தான் கணவர்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு நம்ம கௌசல்யாவும் வழக்கம் போல மனோவை பார்க்க வராங்க. என்ன பார்த்தாதான் அவர் அடிக்கிறார்ல, எதுக்காக என்ன பார்க்க வரீங்க, அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்ற மாதிரி கேட்க, ஏன்னா நான் உன்னை காதலிக்கிறேன்ற மாதிரி கௌசல்யாவும் சொல்ல, அங்க மனோவும் அந்த நொடியில இருந்தே ரொம்ப தீவிரமா கௌசல்யாவை காதலிக்கிறாரு. அப்பதான் கௌசல்யாவோட உடம்புல இருக்கிற காயங்களை பாக்குறாரு. அதே வேளையில அரண்மனையில ஒரு பயங்கரமான அலறல் சவுண்டு கேக்குதுங்க. இவங்களும் என்னன்னு போய் பதறி போய் பார்த்தா அங்க அந்த ஜமீன்தார் இருக்காரு பாத்தீங்களா, அவர் கால்ல ஒரு சங்கிலி கட்டப்பட்டு அவரோட மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்து இறந்திருக்காருங்க. அதை பாக்குற நம்ம ஹீரோயினுக்கும் ஒன்னும் புரியல, அந்த மனோக்கும் ஒன்னும் புரியல, அங்க இருக்கிற வேலைக்காரருக்கும் ஒன்னும் புரியல. ஜமீன்தார் இறந்துட்டாரா, அவரே குதிச்சுட்டாரா, இல்லைன்னா யாருன்னா இப்படி பண்ணிட்டாங்களா, என்ன நடந்ததுன்னு சொல்லி மண்டைய போட்டு பிச்சுக்கிறாங்க. இப்ப இந்த கேஸ விசாரிக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ்காரர் வராருங்க. அந்த அரண்மனையும் வந்து நோட்டமிடுறாரு. அந்த ஜமீன்தாரு குடிக்கவும் இல்ல, காலங்காத்தால போதையிலையும் இருக்க முடியாது. ஆனா எதுக்கு மொட்டை மாடியில இருந்து விழணும், எவ்வளவு சொத்துக்களை வச்சுட்டு மொட்டை மாடியில இருந்து குதிக்கிறதுக்கு அவர் என்ன பைத்தியமா? அப்போ இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு இப்போ ஜமீன்தாரோட மனைவி கௌசல்யாவையும் அந்த போலீஸ்காரர் வந்து பாக்குறாரு. அவங்கள பார்க்கும் போதுதான் தெரியுது, ஹே கௌசல்யா நீ இங்கதான் இருக்கியா அப்படின்னு போலீஸ்காரரும் எக்ஸைட் ஆக, அப்பதாங்க இந்த கௌசல்யா யாருன்ற மாதிரி காமிக்கிறாங்க. மும்பையில இருக்கிற ஒரு விபச்சார விடுதியில தான் நம்ம கௌசல்யா இருந்திருப்பாங்க.
அந்த இடத்துலதான் இதே கௌசல்யாவை நம்ம போலீஸ்காரரும் பார்த்திருப்பாரு. இவரே நிறைய வாட்டி கௌசல்யாவோட இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே இந்த தொழில தள்ளப்பட்டிருப்பாங்க. அப்படி ஒரு வேலையில அந்த இடத்துக்கு இந்த சமீந்தார் வரப்பதான் கௌசல்யா மேல காதல் வசப்பட்டு தான் உன்னை காப்பாத்துறதா சொல்லி கௌசல்யாவை மொத்த விலை கொடுத்து வாங்கி இந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. என்னதான் அங்கிருந்து காப்பாத்தி நம்ம கௌசல்யாவை கூட்டிட்டு வந்தாலும் இந்த வீட்டுல வச்சு அவரு ஒரு அடிமை மாதிரியும் கூண்டுல அடிச்ச கிளி மாதிரியும் தான் நம்ம கௌசல்யாவை அந்த ஜமீன்தார் பயன்படுத்திருப்பாரு. சோ அது எல்லாமே அந்த இடத்துல காமிக்க இப்ப அந்த போலீஸ்காரரும் கௌசல்யா கிட்ட, ஓ இதுதான் காரணமா, போய் இந்த ஜமீன்தார் இறப்புக்கு பின்னாடி நீ தான் இருப்ப போல இருக்கே, ஜமீன்தார் இறந்துட்டாருன்னா இந்த சொத்தெல்லாம் உனக்கு வந்துடும், உன்னை கொடுமைப்படுத்திருப்பாரு, அதனால நீ தானே அவருக்கு மேல இருந்து கீழே தள்ளி விட்டு இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி அங்க நம்ம கௌசல்யாவை விசாரிக்க அப்பதான் கௌசல்யாவை ரொம்ப பயந்து நம்ம மனோ இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட இந்த போலீஸ்காரர் இப்படிலாம் என்ன பழி போட பாக்குறாரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் இந்த கேஸ்ல மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான், ஜமீன்தார நான் எதுவும் பண்ணலன்ற மாதிரி அழுக மனோவை கொஞ்சம் யோசிக்கிறாரு. நம்ம கௌசல்யா வேற அந்த விடுதியில இருந்து வந்ததுனால கண்டிப்பா அவங்களதான் இந்த போலீஸ்காரங்களா டார்கெட் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க தான் ஈஸி டார்கெட்டா இருக்க முடியும். சோ இவளை நம்ம எப்படின்னா காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நேரா அந்த போலீஸ்காரர்கிட்ட வந்து நம்ம மனோவும் இறந்து போனவரை பத்தி எனக்கு சில விஷயங்கள் தெரியும், அவர் எப்படி இறந்திருப்பாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இந்த போலீஸ்காரர் கிட்ட பேச வர அப்பதான் போலீஸ்காரரும் நீ யாருன்ற மாதிரி கேட்கும் போதோ நம்ம ஹீரோ தெரியாம அவரோட கிராமத்து பேரை சொல்லிடுறாருங்க. ஆல்ரெடி அவர் கிராமத்துல ஒரு இளைஞர் இறந்ததுனால அந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்றதுக்காக அந்த கிராமத்து இளைஞர்களை தேடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, டேய் நீ அந்த கிராமத்துல தப்பிச்சு வந்தவன் தானே, அங்க இருக்கிற போலீஸ்காரங்களாம் உன்னையும் உங்க கூட்டாளிகளும் தேடிக்கிட்டு இருக்காங்க, அங்கிருந்து தப்பிச்சு இப்ப இந்த ஜமீன்தார் வீட்டுக்கு வந்து இந்த ஜமீன்தாரையும் போட்டு தள்ளிட்டீங்களா, உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அங்க ஹீரோயின் சார்பா பேச வந்த அந்த மனோவை அரெஸ்ட் பண்ணி இந்த போலீஸ்காரரும் செல்லுக்கு கூட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஜெயிலுக்குள்ள பல கொடூரங்கள் நடக்குதுங்க. பல நாட்கள் நம்ம மனோவை அந்த ஜெயிலுக்குள்ள வச்சு போலீஸ்காரங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்படி ஒரு வேலையில தான் இந்த போலீஸ்காரருக்கும் இறந்து போன ஜமீன்தாரோட உடலை ஆய்வு பண்ணதுல ஒரு ரிப்போர்ட் கிடைக்குதுங்க. அந்த ஜமீன்தார் நெஞ்சு வலி வந்துதான் மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்து இறந்திருக்காருன்ற மாதிரி அந்த ரிப்போர்ட் கிடைக்குது. அங்கதான் இன்னொரு ட்விஸ்டும் உழையுது. அந்த ஜமீன்தார் மொட்டை மாடி ஓரத்துல வந்து நின்னு இருக்கணும், அப்ப அவருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்திருக்கணும், அப்ப அங்கிருந்து மயங்கி விழுந்து இறந்திருக்கலான்ற மாதிரி போலீஸ்காரரு அங்க நினைக்கிறாரு. அப்ப அந்த மனோ நிரபராதியா இருப்பானான்ற மாதிரியும் போலீஸ்காரருக்கு ஒரு சிந்தனை வர அதே வேலையில ஜமீன்தார் போனதுக்கு அப்புறம் அந்த அரண்மனையோட கண்ட்ரோலை நம்ம ஹீரோயின் எடுக்கிறாங்க. அது வரைக்கும் ஜமீன்தார் இருக்கும் போதோ ஜமீன்தார் வற்புறுத்தி நம்ம ஹீரோயினை அவங்க வேலைக்காரரோட ஒன்னா இருக்க வைப்பாருல, அதுல இருந்தே அந்த வேலைக்காரருக்கு ஹீரோயினை ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ ஜமீன்தார் போனதுக்கு அப்புறம் நான் உங்க கூட இப்படியே இருந்துடுறேன், நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த வேலைக்காரரு நம்ம ஹீரோயின் கிட்ட தப்பா நடக்கிற வர மாதிரி காமிக்கிறாங்க. இப்படி ஒரு வேலையில அந்த போலீஸ்காரருக்கும் அந்த ரிப்போர்ட் கிடைச்சதுனால மனோ நிரபராதின்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஜெயில இருந்தா ஒரு விடுவிக்க அவ்வளவுதாங்க. இப்போ ராத்திரியோட ராத்திரியா நம்ம மனோவும் பெரிய சந்தோஷத்தோட நம்ம கௌசல்யாவை தாவசம் ஆக்கிக்கிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா வாழ்க்கைய வாழ வேண்டியதுதான், திரும்பி நம்ம கிராமத்துக்கு போயிட வேண்டியதான்னு சொல்லி அந்த அரண்மனைக்கும் ஓடோடி வராரு. அங்கதான் இன்னொரு பயங்கரமான ட்விஸ்டா அவர் பாக்குறாரு. அங்க கௌசல்யாவோட ரூம் இருக்கு பாத்தீங்களா, ஹீரோயினோட ரூமுங்க. அதுல இருந்து அந்த அரண்மனையோட வேலைக்காரரு யாரு, ஜமீன்தாரோட வேலைக்காரரு ஒரு சட்டைய போட்டுக்கிட்டே அப்படியே வெளியே வர மாதிரி காமிக்கிறாங்க. அதை பாக்குற மனோக்கு ஒண்ணுமே புரியல, தூக்கி வாரி போடுதுங்க. மனோவை பார்த்ததும் அந்த வேலைக்காரனும் கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப, இந்த கௌசல்யா நம்மள காதலிக்கிற மாதிரி காதலிச்சுட்டு இப்ப ஜமீன்தாரும் இறந்ததுக்கு அப்புறம் அந்த வேலைக்காரனோட ஒன்னா இருந்திருக்காளா, அப்ப நம்மள அவ ஏமாத்திட்டாளா, அவளுக்காக நான் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தனே அதையே அவரை மறந்துட்டாளா அப்படின்னு கோவத்தோட நம்ம மனோவும் இப்ப அந்த வீட்டுக்குள்ள போக, இப்ப மனோவை பார்த்ததும் அங்க இருக்கிற கௌசல்யாவும் ஓடி வந்து மனோவை அணைச்சிக்கிறாங்க. நீ எப்படி இருக்க, நீ ஜெயில இருந்து வந்துட்டியா, இதுக்கப்புறம் என் கூட தான் இருப்பியா, நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம் மனோன்ற மாதிரிலாம் சொல்ல, ஆ பண்ணிக்கிட்டு என்ன பண்றது, அதான் மொத்தமா என்னை ஏமாத்திட்டல, எனக்கு துரோகம் பண்ணிட்டல, நீ இப்படி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கல, நான் இருக்கும் போதே ஜமீன்தாரை தாண்டி என்ன காதலிச்ச, இப்ப நான் ஜெயிலுக்கு போயிட்டதுக்கு அப்புறம் அந்த வேலைக்காரன் உனக்கு கேக்குதா, பார்க்க கூடாது எல்லாத்தையும் பார்த்துட்டேன், ஏன் என்னை ஏமாத்துன, ஏன் என்னை ஏமாத்துறேன்னு சொல்லி அந்த மனோ பயங்கரமா கோவப்படுறாரு. அந்த இடத்துலயே கௌசல்யாவோட கழுத்தை நெருக்கிறாரு. அப்படி நெரிச்சதுல கௌசல்யா அந்த இடத்துலயே இறந்து போறாங்க. இப்போ மனோக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறாருங்க. அப்பதாங்க அல்டிமேட்டா இன்னொரு ட்விஸ்ட காமிக்கிறாங்க. உண்மையாலே ஜமீன்தார் எப்படி தெரியுமா இறந்திருப்பாரு, ஒவ்வொரு ராத்திரியும் தான் மனைவிய கொடுமைப்படுத்துறத நம்ம ஹீரோ மனோ பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாரு. எப்படின்னா ஜமீன்தார் கிட்ட இருந்து கௌசல்யாவை விடுவிக்கணும்னு நினைச்சிருப்பாரு. முன்ன ராத்திரி வேற சாட்டையால அடிச்சதுனால மனோ ரொம்பவுமே கோவப்பட்டு விடிகாத்தால ஜமீன்தாரோட வீட்டுக்கு போயிட்டு நம்ம மனோ தான் நம்ம ஜமீன்தார அவர் கையால அடி அடின்னு அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் கால்ல ஒரு சங்கிலியை கட்டி விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டுருப்பாரு. அந்த இடத்துல தொங்குனதுனால அதிர்ச்சியில ஜமீன்தாருக்கு நெஞ்சு வலி வர, அதுக்கப்புறம் சங்கிலியை அறுத்து விட்டு ஜமீன்தார கீழே விழ வச்சு நம்ம மனோ தாங்க அங்க போட்டே தள்ளியிருப்பாரு. இது நம்ம ஹீரோயினுக்காக தான் நம்ம மனோ பண்ணிருப்பாரு. இந்த ட்விஸ்டையும் அங்க காமிக்கிறாங்க. ஆனா இவ்வளவு பண்ணி இந்த பொண்ணு நம்மளை ஏமாத்திட்டாளேன்னு சொல்லி நம்ம மனோ இன்னும் சுக்குநூறா உடையிறாரு. மனோ இந்த சம்பவம் மட்டும் பண்ணலைங்க, அவரு இன்னும் இதே மாதிரி ரெண்டு பேரை போட்டு தள்ளியிருக்காரு. மனோ முன்னாடி ஒரு பொண்ணை காதலிச்சிருப்பாரு பாத்தீங்களா, அந்த பொண்ணு கூட இவரை விட்டு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிருக்கமே, அந்த பையனை ஒரு கலவரத்துல வச்சு நம்ம மனோ தான் போட்டு தள்ளியிருப்பாரு. அந்த கலவரம் தான் ஓப்பனிங் சீன்ல காமிச்சிருப்பாங்க. ஆக மொத்தத்துல அந்த சம்பவத்தையும் நம்ம மனோ தாங்க பண்ணிருப்பாரு. நம்ம மனோ ஒரு சம்பவத்தை பண்ணாருன்னா அதை ஸ்கெட்ச் போட்டு சந்தேகமே வராத அளவுக்கு பண்ணிட்டு வந்துருவாரு. பாருங்க, ஓப்பனிங் சீன்ல கூட அந்த கிராமத்துல அந்த சம்பவம் நடந்திருக்கும். ஆனா அது மனோ தான் பண்ணாருன்னு யாருக்கும் சந்தேகம் வந்திருக்காது. கிராமத்து இளைஞர்கள் தான் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க கூட சேர்ந்து நம்ம மனோவையும் அந்த கிராமத்துல இருந்து எல்லாரும் அனுப்பியிருப்பாங்க. சோ இப்படி ஒரு பயங்கரமான ஆளா தான் நம்ம மனோ இருந்திருப்பாரு. அந்த ட்விஸ்டை எல்லாமே உடைக்கிறாங்க. இதையும் தாண்டி நம்ம மனோ இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு கொஞ்சம் மண்டையில கொஞ்சம் பிரச்சனையும் இருக்குங்க. மனோ எதுக்காக அந்த கேப் மாதிரி ஒண்ணு போட்டுக்கிட்டே இருந்தாருன்னா, கஜினி சூர்யா மாதிரி அவர் மண்டையில கோடு கோடா இருக்கும், அவர் மண்டையில கொஞ்சம் அடிபட்டிருக்கும். அந்த ட்விஸ்டையும் அந்த இடத்துல உடைச்சு கிட்டத்தட்ட காதல் கொண்டேன்ல வர தனுஷ் மாதிரி அவரு ஒரு பொண்ணை காதலிச்சாருன்னா அந்த பொண்ணு தனக்கு வேணும்னு சொல்லி அவ்வளவு சின்சியரா இருந்திருப்பாருங்க. அதனால்தான் முதல் காதலியோட கணவரையும் போட்டு தள்ளியிருப்பாரு. இப்ப தனக்கு துரோகம் பண்ண ரெண்டாவது காதலியான இந்த கௌசல்யாவையும் போட்டு தள்ளியிருப்பாரு. ஆனா கௌசல்யா அந்த இடத்துல துரோகமே பண்ணலைங்க.
அங்கதான் இன்னொரு ட்விஸ்டையும் காமிக்கிறாங்க. கௌசல்யாவோட அறைக்கு அந்த வேலைக்காரர் வந்திருப்பாரு. கௌசல்யா கிட்ட தப்பா நடக்க பார்த்திருப்பாரு. ஆனா அந்த வேலைக்காரரை அடிச்சு கௌசல்யா வெளியே அனுப்பியிருப்பாங்க. அப்ப அந்த வேலைக்காரரு சட்டையை போட்டுக்கிட்டே வெளியே வரப்போதான் அதை நம்ம மனோ பார்த்திருப்பாரு. தப்பா நினைச்சுக்கிட்டு தான் அந்த இடத்துல அந்த கௌசல்யாவை நம்ம மனோ போட்டு தள்ளுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆக மொத்தத்துல அவர் கொஞ்சம் மண்டையில கோளாறு அப்படின்றதுனால தாங்க இது எல்லாமே பண்றாரு. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான வித்தியாசமான படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.